நம்ம சேனல் தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு சாதாரண 70 வயசு முதியவர் ஒரு கிராமத்துக்கே தண்ணீர் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை ஒரு தனி மனிதன் கொடுக்குறாரு. இதை பார்த்த அரசாங்கத்தின் ஊழியர்கள் அனைவருமே இந்த 70 வயசு முதியவருக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே இவர் மேலே தனி மரியாதையே வருது இல்லைங்களா? இவர் யார், இந்த சம்பவம் எங்கே நடந்தது, இவர் பேர் என்ன, அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அனைத்துமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேச மாநிலம் ஜத்தர்பூர் மாவட்டத்தில் நடந்த உண்மை சம்பவம் தான் இது. ஜத்தர்பூர் மாவட்டத்தில் கடியா கிராமத்தை சேர்ந்தவர் தான் சீதாராம் ராஜ்புட். இவருக்கு 70 வயசு ஆகுது. இருந்தாலும் தன்னுடைய முதுமை அடைஞ்ச வயசை பொருட்படுத்தலை. ஏன்னா தான் இருக்கும் கிராமத்தில் கடுமையாக தண்ணீர் பற்றாக்குறை பல ஆண்டுகளாகவே இருக்குது. இந்த வேலையில் தான் தன்னுடைய கிராமத்து மக்கள் தண்ணீர் பஞ்சத்தில் ரொம்ப அவதிப்படத்தா அந்த 70 வயசுக்கு சீதாராமனுக்கு பார்க்க முடியல. இதனால் அந்த கடியா கிராமத்து மக்கள் அரசாங்கத்துக்கு அதிகப்படியாக கோரிக்கையும் மனுவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அதிகாரியும் சரி அரசாங்கமும் இதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. இதனால் மக்கள் தண்ணீருக்காக ரொம்ப அவதிப்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்தை வறட்சி ரொம்பமா வாட்டி வதைக்குது. இதனால் அந்த கடியா கிராமத்து மக்கள் தண்ணீர் பிரச்சனைக்காக போராட்டமும் பண்ணியும் பார்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. மக்களை அரசாங்கமும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியல. இதனால் மக்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் கடியா கிராமத்து மக்கள் பல மைல் தள்ளி தான் கிடைக்கும் தண்ணீரை அதிக நாளாக வச்சு பயன்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில்தான் 70 வயசுக்கு சீதாராம் செய்த செயலை பார்த்து அந்த கிராமத்து மக்களும் சரி அரசாங்கமும் அதிர்ச்சியாகவும் பார்க்குறாங்க. என்னென்னா, எங்கள் கிராமத்தில் குடிநீர் பிரச்சனையை போக்க ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதனால் எனக்கு சொந்தமாக நிலம் இருக்குது. அதில் ஒரு பெரிய கிணற ஒன்றை வெட்டி கிராமத்து மக்களின் குடிநீர் பிரச்சனையை போக்க நினச்சேன். தனி ஆளாக இந்த கிணறை பறிக்க ஆரம்பித்தேன். முதல்ல பறிக்கும்போது நான் யோசித்தேன், தனி ஆளாக நம்மளால் முடியுமான்னு நினச்சேன். எங்கள் கிராமத்து மக்களின் அவதிப்படுறத என்னால் பார்க்க முடியல. இதனாலேயே தினந்தோறும் நான் கிணறு பறிக்கும்போது கடியா கிராமத்து மக்கள் நினச்சிப்பேன். இருந்தாலும் பறிக்க பறிக்க எனக்கு ஆர்வம் தான் அதிகப்படியாக இருந்தது. கிணத்துல அதிக ஏணிகளை கயிறை கட்டி தொங்க விட்டுருவேன். அதன் வழியாக தான் ஏறி மண்ணை கொட்டுவேன். இப்போ எனக்கு வயசு 70 ஆகுது. இருந்தாலும் எங்கள் கிராமத்துக்காக செய்யும்போது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
அது மட்டும் இல்லை, நான் செய்யும் வேலையை பார்த்த கிராமத்து மக்களே ஆச்சரியமும் படுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு 70 வயசு முதியவர் சீதாராமன். ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை தனி மனிதன் போராடுறேன், இதுக்கு அரசாங்கம் ஒரு நல்ல வழியை காட்டணும்னு சொல்கிறாரு நம்ம 70 வயசு முதியவர் சீதாராமன். ஒரு கிராமத்துக்கே தனி ஆளாக 70 வயசு முதியவர் போராடுறாரு. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்களா? இதை பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.